வணக்கம் சாய்ராம். வணக்கம் சாய்ராம் ஜி. இது மயில்வாகனம் கிருஷ்ணா பிள்ளை, யுஎஸ்ஏ இருந்து பேசுகிறேன். இன்று காலை அஹ், செவ்வாய்க்கிழமை அமெரிக்காவிலே எனது வீட்டிலிருந்து தாங்களால் அருமையாக ஆக்கி அளிக்கப்பட்ட பஞ்சரத்ன கீர்த்தனத்தை கேட்டு மனமெல்லாம் மகிழ்ச்சி பொங்குகிறது. சாயினுடைய பக்தி உணர்ச்சி மேலிடுகிறது. சாய்ராம்ஜி மிக அருமையான பாடகர், மிக அழகாக அந்த கீர்த்தனத்தை பாடியிருக்கிறார். அருமையிலும் அருமை, மிக்க மகிழ்ச்சி. எங்களது உளமார்ந்த பாராட்டுக்கள். வாழ்க உங்கள் சேவை சாய் தொண்டு, வளர்க உங்கள் சாய் பணி. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், தங்களை வணங்குகிறோம் சாய்ராம்ஜி. மேலும் மேலும் உங்கள் சேவை எங்களுக்கெல்லாம் கிடைப்பதற்கு சாய் இறைவன் அருள் பாலிக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறோம். இப்படியான சாய் கீர்த்தனத்தை எங்களுக்கு அளித்தமைக்கு மேலும் மிக்க நன்றி, நன்றி. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ॐ श्री साईनाथा चतुर्वेदपूर्णा சத்குருநாதா சன்மார்கதீபனா சர்வரோக நிவாரக சாகரா சங்கடம் தீர்க்கும் சரணம் நீதானே. அருள் பெருக்கும் அசரீரநாதா அருவுருவில் அனைத்தும் வெளிப்பட அனுபவ முக்தி அளிக்கும் சாயி அம் பொன்பாதம் அடைந்து வாழ்வே. துன்பமே தீர்க்கும் தூயமாதேவே தூய்மை பேசும் சத்தியவாக்கே துன்ப வெள்ளத் தடங்கள் மாற தூக்கித் தரும் தோழனே சாயி. நீரென வந்தாய் நேசம் அழைத்தாய் நேசத்தழலில் நெஞ்சை நனைத்தாய் நிம்மதி காட்டும் நிலவாய் சாய் நிலையானந்த நதி நீரே. பாதமலர் பூஜை பவனமாம் வாழ்வு பரிவோடு புனித நாமம் பாடும் பக்தன் மனம் புரியும் பாபாநாதா பரம்பொருள் சாயி பிரபஞ்சம் நீதானே. பரம்பொருள் சாயி பிரபஞ்சம் நீதானே. பரம்பொருள் சாயி பிரபஞ்சம் நீதானே.